அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால், இந்த வீடுகளை அமைக்கிறதால வந்து யாருக்கு நன்மை, யாருக்கு இந்த வீடுகள் எல்லாம் வந்து பகிர்ந்தளிக்கப்படும்ன்றது. இப்போ நாங்கள் வாடகைக்கு இருக்கிற வீடுகளுக்கு வந்து வாடகைகள் குறையுமா, அல்லது நாங்கள் புதுசாக வீடு வாங்கும் போது அந்த வீட்டினுடைய விலைகள் குறையுமா போன்ற கேள்விகளும் இருக்குது. எனவே அரசாங்கத்தினுடைய கதையை பார்க்கும்போது கண்டிப்பாக வீடமைப்பு திட்டத்தில் வந்து அவர்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். புதிய லேபர் அரசாங்கம் ஒரு வருஷத்துக்கு மூன்று லட்சம் வீடுகள் கட்டப்போவதாக அறிவிச்சிருக்குது. அவர்களுடைய முதல் ஆட்சி காலத்தில் முதல் ஐந்து வருடத்தில் மொத்தமாக பதினஞ்சு லட்சம் வீடுகள் அமைப்பதற்கு அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதாவது ஒன்று தசம் ஐந்து மில்லியன் வீடுகள். இந்த வீடமைப்பு திட்டம் தொடர்பாக நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இந்த வீடுகள் யாருக்காக அமைக்கப்படுது, இந்த வீடுகள் அமைக்கப்படுறதால என்னென்ன நன்மைகள் இருக்குது, உண்மையிலேயே அரசாங்கம் சொன்னபடி இந்த வீடுகள் எல்லாத்தையும் அமைக்குமா இல்லையா, இது மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் சொல்ற விதமாக இந்த ஒரு சிறப்பு வீடியோவை நான் வெளியிடுறேன். இதுல வந்து மேக்சிமம் எல்லா கேள்விகளுக்குமான பதில்களை வந்து பார்க்க போறோம். ஏன்னு சொன்னா பின்னேரம் ஆறு மணிக்கு வெளியாகிற வீடியோக்களில் வந்து நாங்கள் பொதுவாக செய்திகளை பார்ப்போம். அன்றன்றாட நடக்கிற செய்திகளை வந்து சுருக்கமாக பார்ப்போம். அதில் வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு டாபிக் எடுத்து விரிவாக விளக்கமாக கதைக்கிறதுக்கு வந்து நேரம் இருக்காது. அதனால வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த வீடமைப்பு திட்டம் சம்பந்தமான விஷயத்தை வந்து கொஞ்சம் விரிவாக பேசணுன்றதுக்காக இந்த ஒரு காணொலியை நான் வெளியிடுறேன். என்ன விஷயம் சொன்னால், இப்போ நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த வீடமைப்பு திட்டம் உண்மையிலேயே நடைமுறைக்கு வருமா அல்லது இடையில கைவிடப்படுமா? ஏன் இந்த கேள்வி என்று சொன்னால், ஏற்கனவே டோரி அரசாங்கம், கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் வந்து அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வந்து நிறைய வீடுகள் கட்டுறதுக்காக வாக்குறுதி கொடுத்திருந்தவே. ஆனால் பல்வேறு காரணங்களால் அந்த திட்டம் வந்து இடையில கைவிடப்பட்டிருக்கு. எனவே வந்து லேபர் அரசாங்கம் வந்து இதை தொடர்ந்து முன்னெடுக்குமா, இதில் இருக்கிற சேலஞ்சுகள் என்ன, சவால்கள் என்ன, இதை வந்து நடைமுறைக்கு சாத்தியமா போன்ற கேள்விகளும் மக்கள் மத்தியில் இருக்குது. அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால், இந்த வீடுகளை அமைக்கிறதால வந்து யாருக்கு நன்மை, யாருக்கு இந்த வீடுகள் எல்லாம் வந்து பகிர்ந்தளிக்கப்படும்ன்றது. ஏனென்று சொன்னால், ஏற்கனவே வந்து வருமானம் குறைந்தவர்கள் அரசாங்க வீட்டு திட்டம் அல்லது கவுன்சில் வீடு இந்த மாதிரியான ஒரு பேரில் அழைக்கப்படுற இந்த வீடுகளுக்கு வந்து நாங்கள் அப்ளை பண்ணி இருப்போம். அப்ளை பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்போம். இது ஒரு பக்கம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், யூகே முழுவதும் வந்து வீடே இல்லாமல் ஹோம்லெஸ் பீப்புள் என்ற பேரில் வந்து ரோட்டுக்களில் படுத்துக்கிறார்கள், தெருவில் அங்கே இங்கே படுத்துக்கிறார்கள். அதே மாதிரி குறிப்பிட்ட சில ஷெல்டர்ஸில் இருக்க தங்கி இருக்கிறார்கள், தற்காலிகமாக தங்கி இருக்கிறார்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு நிறைய பீப்புள் இருப்பினம். அப்போ இந்த புதிய வீடுகள் அமைக்கிறதால வந்து யாருக்கு அதிக நன்மை? இங்கே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறார்களுக்கு வீடுகள் கிடைக்குமா அல்லது ஹோம்லெஸ் பீப்புளுக்காகவே இந்த வீடுகள் கட்டப்படுதா? இந்த மாதிரியான கேள்விகளும் அங்கால இருக்குது. அடுத்தது வந்து புதிய வீடுகள் அமைக்கிறதால அரசாங்கத்தினுடைய இந்த திட்டத்தின் காரணமாக இப்போ நாங்கள் வாடகைக்கு இருக்கிற வீடுகளுக்கு வந்து வாடகைகள் குறையுமா?
அல்லது நாங்கள் புதுசாக வீடு வாங்கும் போது அந்த வீட்டினுடைய விலைகள் குறையுமா போன்ற கேள்விகளும் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து மக்கள் மனசுல இருக்குது இந்த வீடமைப்பு திட்டம் தொடர்பாக. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த புதிய லேபர் அரசாங்கம் இந்த வீடுகள் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து கையாளுறதுக்கு ரெண்டு விதமான திட்டத்தை வந்து முன்வைக்கணும். ரெண்டு விதமான திட்டம். அதுல முதலாவது திட்டம் தான் வந்து இந்த வீடு அமைக்கிறது. இந்த ஒரு வருஷத்துல வந்து மூன்று லட்சம் வீடுகளை கட்டுற இந்த புதிய வீடமைப்பு திட்டத்தை வந்து ஒரு பக்கம் நடைமுறைப்படுத்தினோம். ரெண்டாவது வந்து ஏற்கனவே இருக்கிற வீடுகள் இருக்கு தானே, நாங்கள் இப்போ வாடகைக்கு இருக்கிறோம் தானே, அல்லது நாங்கள் வீடு வாங்குறதுக்கு முயற்சி செய்யறோம் தானே, இந்த ஏற்கனவே இருக்கிற விஷயத்தை வந்து ரிஃபார்ம் பண்றது, அதை வந்து இன்னும் வந்து நவீனமயப்படுத்துறது, அதில் உள்ள பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறது, அல்லது வந்து வீடுகள் வாங்குறாக்கள் வாடகைக்கு குடியிருக்கிறாக்களுக்கான அவர்களுக்கு ஆதரவான சட்டங்களை மாத்துறதுன்னு சொல்லி இரண்டாம் கட்டமாக இன்னும் ஒரு பக்கம் தங்களுடைய இரண்டாம் கட்ட நடவடிக்கையை வந்து அரசாங்கம் மேற்கொள்ளுது. எனவே ரெண்டு விதமான ஒரு பாதையில வந்து இந்த அரசாங்கம் வீட்டு பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடுது. முதல்ல வந்து இந்த வீடுகள் எல்லாம் அமைக்கிறதுக்கு பொறுப்பாக ஒரு அமைச்சர் ஒரு ஆள் இருக்கிறார், அதாவது வீடமைப்பு அமைச்சர். அந்த வீடமைப்பு அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா Matthew Pennycook. Matthew Pennycook இதுதான் அவருடைய பேர். அவருடைய பேரை வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இனி அடிக்கொருக்கா நாங்கள் அவரை பற்றி கதைக்க வேண்டி வரும். ஏன்னு சொன்னால் அவர் தான் இப்போ இந்த எல்லா வீடுகளுக்கும் பொறுப்பாக இருக்கக்கூடிய வீடமைப்பு அமைச்சர். சரி, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு லோக்கல் கவுன்சிலையும் வந்து ஒவ்வொரு விதமான சிறப்பு ஆஃபீஸர்ஸ் வந்து இப்போ நியமிக்கப்பட்டிருக்கணும். மொத்தமாக யூகே முழுவதும் வந்து முந்நூறு சிறப்பு ஆஃபீஸர்ஸ் இந்த வீடு அமைப்புறதை கண்காணிக்கிறதுக்கு, அது சம்பந்தமான தகவல்கள் திரட்டுறதுக்கு, மேற்பார்வை செய்யறதுக்குன்னு சொல்லி பல விதமான பணிகளோட வந்து முந்நூறு வரையான ஆஃபீஸர்ஸ் வந்து சிறப்பு ஆஃபீஸர்ஸ் வந்து நியமிக்கப்பட்டிருக்கணும் எல்லா கவுன்சிலுக்கும். இது ரெண்டாம் கட்ட நடவடிக்கை. அடுத்ததாக வந்து இதுக்கு திட்டங்கள், என்ன விதமான திட்டங்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இப்போ வீடு கட்டுறதுக்கு வந்து நிலம் வேணும். யூகேல வந்து அப்படி நிலங்கள் இருக்குதா? பதினஞ்சு லட்சம் வீடு வந்து அஞ்சு வருஷத்துல கட்டுறேன்னு சொன்னா பெரிய ஒரு நிலப்பகுதி ஒன்று வேணும். அல்லது பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறேன்னு சொன்னாலும் அதுக்கும் ஏற்ற மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் வேணும். அப்ப இவ்வளவு இடங்கள் எல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே தான் வந்து யூகே அரசாங்கம், புதிய லேபர் அரசாங்கம் ஒரு சில டெக்னிக்கை வந்து கையாளுது. என்னன்னு சொன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், நிலங்களை வந்து வந்து வகைப்படுத்துவினம். எப்படி வகைப்படுத்துறேன்னு சொன்னா இப்போ green area, grey area, brown ஏரியான்னு சொல்லி அந்த நிலங்களோட தன்மையை பொறுத்து வகைப்படுத்தப்படும். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வீடு அமைக்கக்குள்ள வந்து பிரவுன் ஏரியால வந்து வீடு அமைக்கிறதோ அல்லது கிரே ஏரியால வந்து வீடு அமைக்கிறதோ வந்து பெரும்பாலும் பிரச்சனைகள் இல்லை. ஏன்னு சொன்னா இதெல்லாம் வந்து கைவிடப்பட்ட நிலங்கள், பாவிக்கப்படாத நிலங்கள், அல்லது அதுல எந்த விதமான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படாத ஒரு சாதாரண நிலங்களை தான் இப்படி சொல்றது. அதே நேரம் கிரீன் ஏரியான்னு சொல்லப்படுற நிலங்களும் இருக்குது. கிரீன் ஏரியான்னு சொல்லப்படுறது வந்து நல்ல பசுமையாக இருக்கும், அங்க மரங்கள் இருக்கும், காடுகள் இருக்கும், அல்லது மலைகள் இருக்கும், தோட்டங்கள் இருக்கும். இந்த மாதிரியான இடங்களை தான் சொல்றது கிரீன் ஏரியான்னு சொல்லி. பொதுவாக வந்து ஒரு நாட்டினுடைய டெவலப்மெண்ட் அல்லது ரோட்டு போகிறதாக இருக்கட்டும், நகரங்கள் அமைக்கிறதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த கிரீன் ஏரியால வந்து கை வச்சா இங்கே யாருமே சும்மா இருக்க மாட்டோம். மிக முக்கியமாக வந்து எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு போர்க்கொடி ஒன்று தூக்கினோம், அதாவது கிரீன் ஏரியாவில் வந்து கை வைக்கப்படாண்டு. ஆனால் லேபர் அரசாங்கம் வந்து இந்த கிரீன் ஏரியாவையும் பயன்படுத்த போது புதிய வீடுகள் அமைக்கிறதுக்குன்றதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அப்போ லேபர் அரசாங்கம் வந்து இந்த கிரீன் ஏரியாவை வந்து எப்படி பயன்படுத்த போகுது, வீடுகள் அமைக்கிறதுக்கு இந்த கிரீன் ஏரியா வந்து எப்படி பயன்படுத்த போகுது. அதில் வந்து இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த கிரீன் ஏரியாக்களுக்கு இன்னும் ஒரு பேர் இருக்குது, அன்டச்ட் லேண்ட் என்று சொல்லி. அதை யாருமே வந்து டச் பண்ணுறையில என்னென்னு சொன்னால் இயற்கையாகவே மரங்கள் செடிகள் வளர்ற ஒரு பகுதி தான் கிரீன் ஏரியா. எனவே வந்து அரசாங்கம் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்கேன்னு சொன்னால், வரையறுக்கப்பட்ட அளவில் அதுக்கென சிறப்பு சட்டங்களை பயன்படுத்தி நாங்கள் அதை பயன்படுத்துவோம் என்று சொல்லி சொல்லியிருக்குது. எனவே காடுகளை ஒரேடியாக அழித்து அல்லது நிலங்களை அப்படியே அழித்து நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், அதுக்கென்று ஒரு சரியான திட்டங்களை போட்டு பயன்படுத்துவோம் என்று சொல்லி, எனவே கண்டிப்பாக கிரீன் ஏரியாவையும் பயன்படுத்துவோம் என்று சொல்லி அரசாங்கம் சொல்லிட்டுது. எனவே அரசாங்கத்தினுடைய கதையை பார்க்கும்போது கண்டிப்பாக வீடமைப்பு திட்டத்தில் வந்து அவர்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள். அடுத்தது வந்து இந்த வீடமைப்பு திட்டத்தை வந்து சரியான முறையில் செய்யறதுக்கு லேபர் அரசாங்கத்திட்ட இருக்கக்கூடிய திட்டங்கள் என்ன, என்னென்ன திட்டங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வரையான திட்டங்கள் வந்து அவையிட்ட இருக்குது. அதில் வந்து ஒன்னொன்றா பார்த்து கொண்டே வருவோம். முதலாவது வந்து வீடு அமைக்கிற வீடுகளோட எண்ணிக்கை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துல வந்து மூன்று லட்சம் வீடுகள், மொத்தம் அஞ்சு வருஷத்துல வந்து பதினஞ்சு லட்சம் வீடுகள், ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் வீடுகள் அமைக்கப்படும் என்றதான் இவர்களுடைய அடிப்படையான திட்டம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளானிங் ரிஃபார்ம் என்று சொல்லி தலைப்பில் வந்து ஒரு திட்டம் வச்சிருக்கிறோம். பிளானிங் ரிஃபார்ம், அது என்ன பிளானிங் ரிஃபார்ம் என்று சொன்னால், அந்த வீடுகளை அமைக்கிறதுக்கு பிளான் பண்ணுவீங்க தானே, பிளானிங் ஆஃபீஸர்ஸ் நியமிக்கிறது, மற்றது மற்ற ஏற்கனவே இருக்கிற லோக்கல் அத்தாரிட்டிஸை வந்து யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து ஒரு டஃப்பான ஒரு திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொல்லி, அதாவது வந்து கடுமையான சட்டங்களை பயன்படுத்தி அதை நாங்கள் வந்து நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்லி, அதாவது அந்த வீடு அமைக்கிறது வந்து தாமதமாகக்கூடாது அல்லது பிழையான முறையில் வீடுகள் அமைக்கக்கூடாது, சரியான முறையில் அமைக்கப்படணும், இந்த மாதிரியான விஷயங்களை கவனிக்கிறதுக்கு பிளானிங் ரீஃபார்ம் பண்ணுவோம் என்று சொல்லி லேபர் அரசாங்கம் சொல்லியிருக்குது. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இது வந்து ஒரு பத்திரிகையில் வந்த தகவல் என்னென்னா, இப்போ வந்து வீடுகள் அமைக்கிற அந்த கட்டட தொழிலாளர்கள் இருக்கிறாங்க தானே, அவர்களுக்கு வந்து யூகேல வந்து கடுமையான தட்டுப்பாடு நிலவுதாம், கடுமையான தட்டுப்பாடு நிலவுதாம். இப்போ உதாரணமாக வந்து ஒரு பத்தாயிரம் வீடு அமைக்கிறேன்னு சொன்னால், இது வந்து இதில் சொல்லப்பட்ட தகவல் இல்லை, வேறொரு பத்திரிகையில் வந்த தகவல். உதாரணமாக வந்து ஒரு பத்தாயிரம் வீடு அமைக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு முப்பதாயிரம் தொழிலாளர்கள் தேவைப்படுவினமாம். அதாவது வந்து ஒரு வீட்டுக்கு சராசரியாக குறைஞ்சது மூன்று பேராவது வேணும். மூன்று பேர் சேர்ந்து ஒரு வீட்டை கட்டலாமான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அது கஷ்டம்தான். இருந்தாலுமே கூட மினிமம் மூன்று பேர் தேவைப்படும் ஒரு வீட்டை கட்டுறதுக்கு. எனவே வந்து ஒரு பத்தாயிரம் வீடு அமைக்கிறனாலே கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் தேவைப்படும். ஆனால் இன்றைய சூழலில் வந்து யூகேல வந்து அந்த அளவுக்கு ஆட்கள் இல்லை, இந்த துறையில வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இல்லை என்று சொல்லியும், வெளிநாடுகளில் இருந்து ஒப்பந்த அடிப்படையில் வந்து குறுகின கால ஒப்பந்த அடிப்படையில் வந்து தொழிலாளர்களை வந்து இறக்குமதி செய்ய வேண்டி வரும் என்று சொல்லியும் ஒரு பத்திரிகையில வந்திருக்கிற ஆய்வில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே யூகே அரசாங்கம் வந்து இந்த தொழிலாளர் விஷயத்தை வந்து எப்படி கையாள போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் வீடு அமைக்கிறதுல வந்து உங்களுக்கு அதில் வல்லுநராக இருந்தால் அல்லது அந்த துறையில் வந்து உங்களுக்கு நல்ல அனுபவம் இருந்தால் இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் வரைக்குள்ள கண்ட்ராக்டுகள் வரைக்குள்ள வந்து அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் இது வரைக்கும் முழுமையான விவரங்கள் வரையில, அது வரும்போது நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். எனவே வீடமைப்பு துறையில வந்து ஆட்களுக்கான பற்றாக்குறை இருக்குன்றது ஒரு மறுக்க முடியாத உண்மை.
அடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸுக்கு வந்து உதவி செய்கிறது. அதாவது வந்து முதல் முதலாக வீடுகள் வாங்க இருக்கிறார்களுக்கு வந்து உதவிகளை செய்து அவர்களை வீடு வாங்குறதுக்கு என்கரேஜ் பண்ணும் விதமாக லேபர் அரசாங்கம் சில திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. அதில் முக்கியமான திட்டம் என்னென்னு சொன்னால் permanent mortgage guarantee scheme, permanent mortgage guarantee scheme என்று சொல்லி இது எப்படி செயல்படும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அடுத்தது வந்து ரெண்டர்ஸ், இப்போ வாடகைக்கு குடியிருக்கிறார்களுக்கான உதவிகள், அவர்களுக்கு ஆதரவான சட்ட மூலங்கள். இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு செய்தி அறிக்கையில் வந்து விரிவாக விளங்கப்படுத்தியிருக்கிறேன். எனவே அந்த செய்தி அறிக்கையினுடைய லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். எனவே அதை பார்க்காதாக்கள் அதை தர தவறாமல் பாருங்க. வாடகைக்கு குடியிருக்கிறார்களுக்கு என்ன விதமான நன்மைகளை வந்து இப்போ அரசாங்கம் செய்ய போது, எப்படியான சட்ட மூலங்களை வந்து அவர்கள் கொண்டு போறார்கள் என்பதை அந்த செய்தி அறிக்கையில நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அரசாங்கத்தினுடைய அடுத்த திட்டம் வந்து வீடுகளில் நாங்கள் பாவிக்கிற எனர்ஜி எனர்ஜியை வந்து எஃபிஷியன்சியாக பாவிக்கிறது. அது எப்படி என்று சொன்னால், இப்போ நாங்கள் கரண்ட் பாவிப்போம், கேஸ் பாவிப்போம். இதை வந்து எப்படி சிக்கனமாக பாவிக்கிறது, எப்படி குறைந்த கட்டணத்தில் பாவிக்கிறது, இதுக்கான கட்டணங்களை வந்து எப்படி குறைக்கிறது, இது மாதிரியான திட்டங்கள். இதுக்கு வந்து ஆறு தசம் ஆறு பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. ஆறு தசம் ஆறு பில்லியன் பவுண்ட்ஸ். இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே முழுவதும் இருக்கக்கூடிய அஞ்சு மில்லியன் வீடுகள், ஏற்கனவே இருக்கக்கூடிய அஞ்சு மில்லியன் வீடுகள் வந்து அப்கிரேட் பண்ணப்படுமாம். எப்படி அப்கிரேட் பண்ணப்படும் என்று சொன்னால், இப்போ வந்து நீங்கள் சோலார் பேனல் பூட்டலாம், அல்லது பேட்டரிஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரியான ஒரு திட்டங்கள் இனித்தான் பட்ஜெட் வரும்போது அதை அறிவிப்பு நம்ம நினைக்கிறேன், அல்லது அது சம்பந்தமான ஒரு தனியான ஒரு அறிவிப்பு இனித்தான் வெளியாகும், அதனுடைய திட்டங்கள் எப்படி என்று சொல்லி. எனவே இந்த மாதிரியான திட்டங்களுக்கு வந்து ஒன்று வந்து மானியங்கள் கொடுக்கிறது, உதவிகள் காசு கொடுத்து உதவி செய்கிறது சோலார் பேனல் பூட்டுறதுக்கு, அல்லது வந்து குறைந்த வட்டி வீதத்தில் வந்து லோன் கொடுக்கிறது. இந்த ரெண்டு விதமான திட்டங்களையும் வந்து அரசாங்கம் முன்னெடுக்க போது எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜி பில்லுகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு. ஏன்னு சொன்னால் நாங்கள் உழைக்கிற காசுல வந்து பெரும்பாலான காசு வந்து இந்த எனர்ஜி பில்லுக்கு தான் பே பண்ணுவோம். இந்த பில்லுகள் பே பண்ணுறதுலேயே வந்து பெரும்பாலான காசு பே பண்ணுறது இந்த கேஸ் பில்லுக்கும் எலக்ட்ரிசிட்டி பில்லுக்கும் தான். எனவே வந்து அதை வந்து சரியான முறையில் வந்து ரெகுலேட் பண்ணினா வந்து நிறைய பிரச்சனைகள் தீரும், குடியிருப்பாளர்களுடைய பிரச்சனைகள் வந்து நிறைய தீரும்ன்றது அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டம். எனவே இது ஒரு நல்ல திட்டம் தான். எனவே பார்ப்போம் அதை எப்படி வந்து நடைமுறைப்படுத்த போயிடும் என்று சொல்லி. அடுத்தது வந்து பில்டிங் சேஃப்டி. இது எப்படி என்று சொன்னால், இப்போ வீடுகள் கட்டைக்குள்ள வந்து அந்த வீட்டினுடைய தரம் வந்து உறுதிப்படுத்தப்படும், அதுக்கான சட்டங்கள் வந்து மிக கடுமையாக்கப்படும். எனவே வந்து நாங்கள் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கும்போது மேல் வீட்டிலேருந்து தண்ணி ஒழுகுறது, அல்லது சைட்டில் சுவரில் வெடிக்கிறது, பூஞ்சனம் பிடிக்கிறது, லைக் இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் இனி இருக்காத மாதிரி புதிய வீடமைப்பு அந்த பில்டிங் திட்டங்கள் வந்து இனி கடுமையாக்கப்படும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சட்ட திட்டங்கள், நிறைய பிளானுகள் எல்லாமே வந்து இந்த புதிய அரசாங்கத்திட்ட இருக்குது வீடமைப்பு சம்பந்தமாக. இதுகளை பற்றி நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்ப்போம். ஏன்னு சொன்னால் அரசாங்கத்தினுடைய இந்த வீடமைப்பு திட்டம் பற்றி நாங்கள் முழுமையாக விளங்கிக் கொள்ளணும். அங்கே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் விளங்கிக் கொள்ளணும். இது வந்து பொதுமக்களுக்கு வந்து எப்படி நன்மை பயக்கும், எங்களுக்கு மிக முக்கியமாக எப்படி நன்மை பயக்கும், நாங்கள் எப்படி இதனுடைய நன்மைகளை வந்து அனுபவிக்கலாம்ன்றதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் இந்த திட்டங்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சு கொள்ளணும். எனவே இன்னும் ஒரு வீடியோலையும் வந்து நாங்கள் விரிவாக விளக்கமாக இதை பற்றி பார்ப்போம். இன்றைய வீடியோவில் வந்து நாங்கள் அடிப்படையான சில விஷயங்களை பார்த்தோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த லிங்கை வந்து மறக்காமல் பாருங்க. என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் வாடகைக்கு குடியிருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களை பாதுகாக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்குன்றதை பற்றி அந்த வீடியோவில் வந்து நான் விரிவாக சொல்லியிருக்கிறேன்.
எனவே இந்த வீடமைப்பு திட்டம் தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்கள் நாங்கள் கதைக்க வேண்டியிருக்குது. தொடர்ந்து கதைப்போம். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து உங்களுக்கு இந்த வீடமைப்பு திட்டம் தொடர்பாக என்னென்ன கேள்விகள் எல்லாம் இருக்குன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுடைய கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாத்தையும் தொகுத்து நான் இன்னும் ஒரு காணொலியில் விரிவாக விளக்கமாக சொல்கிறேன். அதே நேரம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டுக்கிற அந்த வீடியோவையும் வந்து மறக்காம பாருங்க. அதிலே வந்து நிறைய தகவல்கள் உங்களுக்கு இருக்குது. எனவே மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். இன்னும் விரிவான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.